தலைப்பு: கண்ணுக்கு தெரியாத பந்துடன் ஒரு விளையாட்டு. தாந்திரீகத்தை கடைபிடிக்க ஆரம்பித்த ஆரம்ப நாட்களில் அது அர்த்தப்படும் ஒரு வெளியை வரையறுத்து கொண்டே கொண்டேன். இந்த வெளி என்பது தர்க்கணம் என்று புரிந்து கொண்டேன். இந்த தர்க்கணம் ஒரு சூழ்நிலை, ஒரு பிரச்சனை. தர்க்கணம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் வடிவமே சூழ்நிலை. பிரச்சனை எனது பார்வை. சவாலுக்கான எனது எதிர்வினை சரியாக இருந்தால் சூழ்நிலையை வென்றுவிட்டேன். நான் தாந்திரீக ஆசான் என்று பொருள். நான் தோற்கவும் கூடும். மிக விரைவாகவோ, மிக மெதுவாகவோ, மிக பலவீனமாகவோ, மிக வலுவுடனோ எதிர்வினையாற்றும் போது நான் தோற்பேன். தாந்திரீகம் என்பது பொருத்தமாக எதிர்வினையாற்றும் கலை. நான் ஆசானுடன் பேசி எரிபந்தாட்டத்தின் விதிகளை விளக்கினேன். நான் வாழ்க்கையை இப்படித்தான் பார்க்கிறேன் என்றேன். விளையாட்டு மைதானம்தான் தர்க்கணம். எதிர்வினை தேவைப்படும் சவால்தான் பந்து. எப்படி சரியான பந்தை தேர்ந்தெடுப்பது என்பதுதான் பிரச்சனை. விளையாட்டின் நோக்கம் எளிமையானது. எதிரணி வீரரிடமிருந்து பந்தை பிடுங்கி எதிரணி கோல்கீப்பரை தாண்டி அவர் அதை தடுக்க முடியாத வகையில் எறிய வேண்டும். சிறிது நேரம் யோசித்த பின் அவரது முகம் சட்டென்று பிரகாசித்தது. அவர் எழுந்து நின்று பிரார்த்தனையின் போது இருப்பது போல கைகளை குவித்து குனிந்து என்னை வணங்கினார். நன்றி என்றார். அவரை பின்தொடர்ந்து கொடும்பாறையின் தேர்க்கு விளிம்புக்குச் சென்றேன். வழியில் ஹென்றி நெப்போலியன் அலெக்சாண்டரையும் மேன்ஃபர்ட் என்ற சுவிட்சர்லாந்துக்காரரையும் உடன் அழைத்து கொண்டோம். தளடுக்கு கூரையில் ஆசான் எங்களை வரிசையாக நிற்க வைத்தார். பிறகு எங்கள் முன்னே வந்து சொன்னார், நாம் எரிபந்தாட்டம் ஆடப்போகிறோம். நம்ப முடியாமல் நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தபோது அவர் தொடர்ந்தார். பந்து கண்ணுக்கு தெரியாதது, அதை கற்பனையில்தான் காண வேண்டும். இறுதியில் பந்து என்ற ஒன்று இல்லவே இல்லை. அது நாம் கற்பனை செய்யும் ஒன்று என்பதை உணர்வோம். அவர் என்னை நோக்கி திரும்பினார் திரும்பினார். தாந்திரீகம் என்பது தருணங்களை கட்டுக்குள் வைத்திருக்கும் கலை என்று சொன்னீர்கள். எனக்கு அது பிடித்திருக்கிறது. தாந்திரீகம் கண்ணுக்கு தெரியாத பந்தை கொண்டு ஆடப்படும் எரிபந்தாட்டம். இப்போது உங்களில் யார் பெரிய தாந்திரீக ஆசான் என்று பார்க்கப் போகிறோம்.
அவர் தன் காலணிகளை களைந்தார். அவற்றுள் ஒன்றை கூரையின் சுவர் அருகே வைத்தார். மூன்று அடிகள் வலதுபுறமாக எடுத்து வைத்து இன்னொன்றை அங்கே வைத்தார். நடுவில் வந்து நின்று, இதுதான் கோல், நான் கோல் கீப்பர், நீங்கள் மூவரும் விளையாடுபவர்கள் என்றார். கால்களை அகற்றி நின்று கொண்டு முதல் பந்தை எதிர்கொள்ளத் தயாரானார். சந்தேகம் மேலிட்ட எங்கள் முகங்களை பார்த்து அவர் சிரித்தார். உங்களுக்கு இந்த விளையாட்டு தான் தெரியும் இல்லையா? பள்ளிக்காலத்தில் விளையாடி இருக்கிறோம் என்று சொன்னீர்களே. எரிபந்தாட்டத்துக்கென தனிப்பட்ட விதிகள் உண்டு. அவர் சொல்வது முற்றிலும் வேறு ஒன்று என்று சொன்னோம். அவர் நிமிர்ந்தார். கனவான்களே, இதுவல்ல தாந்திரீகம். எதிர்வினை சவாலுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். தாந்திரீகத்தின் முதல் கொள்கை, முன்னறிவிப்பின்றி ஆட்டத்தின் விதிகள் மாறலாம். அநேக நேரம் அப்படி நடப்பதில்லை. ஆனால் அடிக்கடி அப்படி நடக்கும். நாம் விதிவிலக்கானவர்கள். வாழ்க்கைக்கு ஏற்ப நாம் தகவமைத்துக் கொள்ள தேவையில்லை. மாறாக வாழ்க்கை நமக்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் மூன்று மரக்கட்டைகள் போல நீங்கள் நின்று கொண்டிருந்தால் ஆட்டம் தொடங்கும் முன்பே அதில் தோற்று போவீர்கள். வாழ்வின் ஓட்டம் ஓய்வற்றது. இருந்தும் அதனுடன் பேரம் பேச முயல்கிறீர்கள். அது சாத்தியமில்லை. கனவான்களே, இங்கே கலகம் ஒரு பொருத்தமான எதிர்வினை இல்லை. உங்களிடம் குயுக்தி இருக்க வேண்டும். திறந்த மனதும் காணப்பட வேண்டும். எதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உங்களை காலியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது அறிவை தூக்கி போட்டுவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதை ஒரு பாதுகாப்பு சுவராக பயன்படுத்தக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். அதை பின்னுக்கு தள்ளிவிட்டு அதன் முன்னால் வந்து ஒன்றுமறியாதவர்களாய் நிராயுத பாணிகளாய் நிற்க வேண்டும். உங்களை எதிர்த்து நிற்பது எதுவென்று தெரிந்த பின் உங்களது அனுபவம் உங்களுக்கு உதவலாம். ஆனால் அதற்கு முன் அல்ல. ஏனென்றால் ஆட்டத்தின் விதிகள் வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. நீங்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் முடிவுகளை எடுக்க வேண்டும். அப்படி செய்யவில்லையாயின் உங்கள் எதிர்வினை முட்டாள்தனமாகவும் குருட்டுத்தனமாகவும் இருக்கும். ஆரம்பிக்கலாமா? அவர் கால்களை அகட்டி பந்து எறியப்படுவதற்காக காத்திருந்தார். நாங்கள் ஒருவரையொருவர் பார்த்து மனதுக்குள்ளாகவே ஒரு முடிவெடுத்தோம். மெயின்ஃப்ரெட் பந்தை பிடித்து ஹென்ரியிடம் அனுப்பினார். அவர் சிறிது நேரம் அதை தரையில் தட்டி கொண்டிருந்தார். பிறகு என்னிடம் அனுப்பினார். அதை பிடித்து நான் மெயின்ஃப்ரெடிடம் எறிந்தேன். அதை பிடித்த அவர் சட்டென்று திரும்பி ஆசானை நோக்கி எறிந்தார். ஆசான் அதை பிடித்து கூரையின் மையத்தில் எறிந்தார். இப்படியே நாங்கள் ஆடிக்கொண்டிருந்தோம். சில நிமிடங்களில் சலிப்பு தட்ட ஆரம்பித்தது.
உண்மையான பந்து இல்லாததால் இது உண்மையான ஆட்டமாக இல்லை என்றோம். உண்மையான பந்து இல்லை என்ற ஆசான் கோல் கம்பங்களை விட்டு வெளியே வந்தார். கோல் கீப்பராக இது உங்களது முறை என்று என்னை காட்டினார். அந்த செருப்புகளுக்கிடையே சென்று என்னுடைய இடத்தில் நின்றேன். ஆசான் பந்தை பிடித்து ஹென்ரியிடம் அனுப்பினார். ஹென்றி அதை மெயின்ஃப்ரெடிடம் அனுப்பினார். அதை மெயின்ஃப்ரெட் சிறிது நேரம் தட்டி கொண்டிருந்தார். அவர் தட்டுவதை பார்க்க சிறிது நேரம் அப்படியே தட்டி கொண்டிருப்பார் என்று தோன்றியது. ஆனால் சடார் என்று என்னை நோக்கி திரும் நோக்கி திரும்பிய மெயின்ஃப்ரெட் காற்றில் துள்ளி பந்தை கோலின் வலது மூலை நோக்கி எறிய ஆயத்தமானார். நான் அப்படியே வலது பக்கம் பாய்ந்தேன். ஆனால் நான் பாய்ந்த அதே கணம் மேன்ஃப்ரெட் பந்தை இடது மூலை நோக்கி எறிந்தார். கோல் என்று கத்தியபடியே மெதுவாக நடந்து வந்தார் ஆசான். பிரச்சனையே இல்லாத இடத்தில் அது இருப்பதாக நீங்கள் நினைத்து கொண்டால் என்ன நடக்கிறது? பந்து இடது பக்கம் போனபோது நீங்கள் வலது பக்கம் போனீர்கள். பந்து இல்லை. ஆனால் நீங்கள் வலது பக்கம் பாய்ந்தபோது அது கோலின் இடது மூலை வழியாகச் சென்றதை நாங்கள் அனைவரும் பார்த்தோம். உங்களது ஆற்றல் அனைத்தையும் திரட்டி தவறான திசையில் பாய்ந்தீர்கள். இது தாந்திரீகமா? இல்லை. எதிரி நீங்கள் செய்யப்போவதை முன்கூட்டியே யூகித்து விட்டார். அவர் செய்யப்போவது என்ன என்று தீர்மானிக்கும் முன்னரே நீங்கள் எதிர்வினையாற்றிவிட்டீர்கள். மீண்டும் முயலுங்கள். பொறுமையாக காத்திருங்கள். தாமதமாகிவிடுமோ என்று பயப்படாதீர்கள். எதிர்வினையை யோசிக்காதீர்கள். எதிரி மீது கவனம் வையுங்கள். அமைதியாக அவரை பாருங்கள். முழு கவனத்துடன் பாருங்கள். அவர் கையை உயர்த்தும் போது எதிர்வினையாற்றுங்கள். மேன்ஃப்ரெட் மீண்டும் என்னை நோக்கி பந்தை எறிய ஆயத்தமானார். பந்தை தடுப்பது குறித்த எண்ணங்களை என் மனதில் இருந்து அகற்றினேன். நான் செய்ததெல்லாம் அவர் செய்யப்போவது அவ்வளவு முக்கியமான செயல் என்பது போல அவரது உடல் அசைவுகள், கண்ணிமைகளின் அசைவுகள் இவற்றை கொண்டு மெயின்ஃப்ரெடை கவனித்ததுதான். தனது இடது பாதத்தை உயர்த்திய போது அவர் தன் முன்னிருந்த சாத்தியங்கள், எனது அரணிலிருந்த ஓட்டைகள் இவற்றை அனுமானிப்பதை பார்த்தேன், உணர்ந்தேன். அவர் பந்தை வலது கையில் வைத்து வலது பக்கமாக குறி பார்த்தார்.
உடன் அவர் அதை இடது கைக்கு மாற்றி இடது மூலை நோக்கி எறிந்தார். அவரது பந்தை பார்க்கச் சற்றே அசிரத்தையானது போன்ற உடல் அசைவுகளுடன் தடுத்தேன். ஆனால் உண்மையில் அது அப்படித்தான் இருந்தது. நான் என் ஆற்றலை சிறிதும் வீணாக்கவில்லை. நீங்கள் செய்தது என்ன தெரியுமா என்று ஆசான் இப்போது மெயின்ஃப்ரெடை பார்த்து கேட்டார். உங்கள் நோக்கத்துக்கு துரோகம் இழைத்து விட்டீர்கள். பந்தை தடுப்பவரை அதே உத்தியை கொண்டு தொடர்ந்து இரண்டு முறை ஏமாற்ற முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். இது உங்களை குழப்பி உங்கள் தன்னம்பிக்கையை குறைத்து விட்டது. வெற்றி பெற முடியாது என்ற அச்சத்தில் எப்படியாவது வென்றே தீருவது என முடிவெடுத்தீர்கள். உங்களது பத்து மடங்கு மிகைப்படுத்தப்பட்ட முயற்சியில் கையில் கிடைப்பதையெல்லாம் பற்றி கொண்டீர்கள். உங்களது தாக்குதல் நேராக அமையவில்லை. குடிகாரனைப் போல தள்ளாடினீர்கள். பந்து உங்கள் கையை நீங்கிய போது அதை எறிந்தது உங்களது கை அல்ல. நீங்கள் வேறு எங்கோ இருந்தீர்கள். இதுவல்ல தாந்திரீகம். சாத்தியங்களை ஆராயும் போது அமைதியாக இருங்கள். என்ன செய்ய போகிறோம் என்று தீர்மானிக்கும் முன் செயலில் ஈடுபட்டால் தரையிலிருந்து பாதம் மேலெழுந்த பின் உங்கள் இலக்கை தேர்ந்தெடுத்தால் இலக்கு இடம் மாறிவிடும் வாய்ப்புண்டு. தாக்குதலில் ஈடுபடுகையில் ஒரே ஒரு சிந்தனைக்கு போதுமான இடம் மட்டுமே உங்கள் மனதில் இருக்கும். இந்த அபூர்வ சந்தர்ப்பம் மறுபடி வாய்க்காது. அப்படி ஒரு சந்தர்ப்பம் யதார்த்தத்தில் இல்லை. இப்போது நீங்கள் முயலுங்கள் என்று ஹென்ரியிடம் சொன்னார். ஹென்றி நெப்போலியன் பந்தை கையில் எடுத்து அதனுடன் விளையாடத் தொடங்கினார். அதை மேலே எறிந்து கீழே வரும்போது பிடித்தார். உடம்பை முன்னோக்கி வளைத்து வலது குதிகாலால் பந்தை தன் தலைக்கு மேல் உதைத்தார். முதலில் இடது கையாலும் பிறகு வலது கையாலும் பந்தை தட்டிக்கொண்டே இருந்தார். ஏதோ முடிவே இல்லாமல் தட்டி கொண்டிருக்க போவது போல. சர்க்கஸ் கலைஞனைப் போல கட்டை விரல் நுனியில் பந்தை சுழல விட்டார். இந்த கையிலிருந்து அந்த கைக்கு மாற்றினார். மறுபடியும் முதலில் இருந்த கைக்கே கொண்டு வந்தார். இவையெல்லாம் என் கவனத்தை சிதறடிக்க சந்தேகமே இல்லை. பிறகு அவர் பின்னோக்கி வளைந்து வலது கையை உயர்த்தினார். கோலின் வலது மூலையை குறிபார்த்தார். என்னை நோக்கி தாவி வந்தார். நான் வலது பக்கம் பாய்ந்தேன். நான் பாய்ந்து கொண்டிருக்கும் போதே பந்தை இடது கைக்கு மாற்றி முன்பு போல அதனுடன் விளையாடத் தொடங்கினார். நானோ தொப்பென்று தரையில் விழுந்தேன். ஆசானும் மெயின்ஃப்ரெடும் சிரித்தார்கள்.
இனி அடுத்தவரது கேலிக்கு ஆளாகக் கூடாது என்ற உறுதி கொண்டவனாய் சிராய்த்த முழங்கையுடனும் சங்கடத்துடனும் மீண்டும் நான் கோலுக்குள் வந்து நின்றேன். ஹென்றி எந்த உணர்ச்சியுமின்றி வலது கையால் பந்தை தட்டி கொண்டிருப்பதையும் எனது மனநிலையை ஆராய்வது போல அவ்வப்போது என்னை பார்ப்பதையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். அவர் சட்டென்று உடம்பை வளைத்து என்னை நோக்கி இரண்டு கைகளாலும் பந்தை எறிய தயாரானார். நான் பந்தை தடுக்க ஆயத்தமானேன். ஆனால் தன் மனதை மாற்றிக்கொண்டு ஹென்றி கூரையை சுற்றி வந்து பந்தை தட்டி கொண்டிருந்தார். ஐந்து நிமிடங்களுக்கும் மேலாக என்னுடன் இது போல விளையாடிக் கொண்டிருந்தார். என்னை நோக்கி பாய்வது, பந்தை எறிய தயாராவது, ஏதாவது ஒரு மூலையை குறிபார்ப்பது. ஆனால் பந்தை எறிவதே இல்லை. ஒவ்வொரு முறையும் முன்பை விட அதிக சீற்றத்துடனும் அதிக களைப்புடனும் இது நடந்தது. கடைசியில் எனக்கு முதுகு காட்டி நின்றவாறு பந்தை தோளுக்கு மேலாக நேராக கோலுக்குள் வீசினார். அபாரம், ஆசான் பாராட்டினார். இதுதான் தாந்திரீகம். ஒரு எள்ளல் பார்வையுடன் என்னிடம் வந்தார். எது தாந்திரீகம் இல்லை என்பதை நீங்கள் காட்டிவிட்டீர்கள். மிகவும் களைத்து விட்டீர்கள். உங்களால் நிற்கக்கூட முடியவில்லை. நம்பவே முடியவில்லை. ஒரே ஒரு முறைதான் பந்தை அவர் எறிந்தார். ஆனால் அதை கூட தடுக்க வழியில்லாமல் மிகவும் களைத்து போய்விட்டீர்கள். நிழல்களுக்கு, வெற்று அச்சுறுத்தல்களுக்கு, கற்பனையில் கண்ட பிசாசுகளுக்கு எதிர்வினையாற்றிக் கொண்டிருந்தீர்கள். வாழ்வெனும் விளையாட்டை இப்படி ஆடினீர்கள் என்றால் உங்களுக்கு மனக்கோளாறு உண்டாகும். இப்போது நீங்கள் என்று அவர் ஹென்ரியிடம் சொன்னார். ஹென்றி தன்னை கோலில் நிறுத்தி கொண்டார். பழிதீர்க்கும் எண்ணம் என்னில் கொழுந்துவிட்டு எரிந்தது. வேண்டுமென்றே அவர் என்னை முட்டாளாக்கினார் என்று நினைத்தேன். எவ்வளவு கடினமாக முயன்றும் கசப்புணர்வை என்னால் அடக்க முடியவில்லை. ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு கூரையை வட்ட வடிவில் சுற்றி சுற்றி வந்து தட்டி கொண்டும் இருந்தேன். எந்த பரபரப்புமின்றி ஹென்றி சாவதானமாக என்னை கவனித்துக் கொண்டிருந்தார். தனது பாதுகாப்பு உத்தி செயல்படுமா இல்லையா என்ற கவலையெல்லாம் அவருக்கு இல்லை. இதுதான் என்னை குழப்பியது, கோபப்படுத்தியது. என்னை போன்ற ஒரு மனிதனுக்கு பழிவாங்கும் எண்ணம் முதிர்ச்சியற்ற விஷயம் என்பதால் கோபம் தலைக்கேறியிருந்தது. எனக்கு ஹென்ரியுடன் கோபம், எனக்கு என் மீதே கோபம். உணர்ச்சிகளால் நான் ஸ்தம்பித்து நின்றேன். என்னால் பந்தை எறிய முடியவில்லை. காரணம், எனது ஒவ்வொரு எறிதலும் ஒரு பழிவாங்கும் செயலாகவே இருக்கும்.
கோபம் வெடித்து மனம் தளர்ந்துவிட பந்தை நான் நேரே ஹென்ரியை நோக்கி எறிந்தேன். எரிதலின் வலு அவரை கோலிலிருந்து வெளியே தள்ளிவிடும் என்ற எண்ணத்தில் அபாரமாக மணிக்கட்டை ஒரு சுழற்று சுழற்றி பந்தை கோலுக்கு வெளியே திசை மாற்றிவிட்டார். நீங்கள் இரண்டு தவறுகளை செய்தீர்கள் என்றார் ஆசான். நீங்கள் கோபமாக இருந்தீர்கள். அந்த கோபம் உங்களுக்கே உவக்கவில்லை. எனவே அந்த கோபத்தை அடக்க முற்பட்டீர்கள். அது முடியாததால் அதை மறைக்க முயன்றீர்கள். அது ஒரு பாவனை. எந்த பாவனையுமே ஆற்றலை வீணடிப்பது. கோபமாக இருக்கும்போது கோபமாக இருங்கள். கோபம் ஒரு ஆற்றல். அதை பாவனை செய்யாதீர்கள். அப்படி செய்தீர்களானால் கோபம் உங்களை தன் கட்டுக்குள் கொண்டு வந்துவிடும். உங்களுக்கு வேறெதையும் தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் இருக்காது. இனியும் அந்த எதிர்வினை உங்களுடையதல்ல, அது உங்கள் கோபத்தினுடையது. இங்கே எதிர்வினையாற்றிய உங்களின் ஒரே ஒரு உணர்ச்சி கோபம் மட்டும்தான். ஆக்ரோஷம் ஆக்ரோஷத்தையே விளைவிக்கிறது. மோதலை இன்னும் மோசமாக்குகிறது. அது தாந்திரீகம் இல்லை. தாந்திரீகராக இருக்க தற்கணத்தை நன்கு உணர்ந்திருக்க வேண்டும். உங்களையே நீங்கள் அடக்க முடியாத போது உங்கள் எதிரியை எப்படி அடக்குவீர்கள்? இன்றைக்கு இது போதும், முடிவாக அவர் சொன்னார். செருப்பை அணிந்து கொண்டு கோல் கம்பங்களை அழித்தார். ஒரு வார்த்தையும் பேசாது நிலவறை நடைவழியின் நுழைவாயிலை நோக்கி நடந்தார். ஹென்றி குனிந்து அந்த கற்பனை பந்தை பெடுத்து அவர் பின்னால் எறிந்தார். அப்போது நடந்ததை ஒருபோதும் என்னால் மறக்க முடியாது. மின்னல் வேகத்தில் ஆசான் சுழன்று திரும்பினார். இல்லாத அந்த பந்தை பிடித்து என்னை நோக்கி வீசினார். அது நேரே வந்து என் வயிற்றில் மோதியது. கடும் வலியை உணர்ந்தேன். நிலை தடுமாறி கிட்டத்தட்ட விழப்போனேன். குனிந்து வணங்கிய ஆசான் நடைவழிக்குள் சென்று மறைந்தார்.